கிட்ட வாங்க ஐயா, எங்கேயே நின்றுட்டு நீங்க.
போதும்.
நம சிவாய. சாமியார்களுக்கு ஐயா, சாமியார் சாமியார் வாங்க சாமி.
அதில் விடும்.
நம சிவாய. நான் உங்களுக்கு கரோர. ஐயா பெரிய பாத்திரமா எடுத்துட்டு வாங்க, அது சின்னது இதில் ஊற்ற முடியாது. நெக்ஸ்ட் டைம் பெருசாக எடுத்துட்டு வந்தீங்கன்னா தான் கொடுக்க முடியும். ஆ நம சிவாய. இந்தா அதான். ஆ சரி சரி, வாங்க வாங்க சாமி.
சாமி மோர் வச்சுருக்கீங்களா சாமி?
இருக்கு இருக்கு சாமி, இதோ வரேன். நான் அவரை அந்த அண்ணனை கொடுத்துட்டு வந்துடுறேன். சாப்பிடுங்க. நம சிவாய்.
நீங்கள் யாருக்கு சாமி ஸ்பான்சரு? நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு மணிகண்டன் சொல்லிட்டு.
சரி, அரை வயசு போடுங்க, அப்புறம் மோர் வச்சுருங்க. அரை வயசு போடுங்க. ஆமாம், இது மோர் மணிகண்டன் இருக்குங்களா?
ஆ இல்லை, அவங்க எப்பயும் கொடுக்குறவரு.
பர்த்டேங்களா? சரி, போதும் போதும். சரி, இன்னும் கொஞ்சம் மோர் இருக்குங்க.
நம சிவாய்.
ஆ மணிகண்டன் சாமி, ஓனசா சாமி, அண்ணாமலை உண்ணாமலை அருணாச்சல சிவா மணிகண்டன் தர்மம் அன்னதானம் கொடுத்துருக்கீங்க. உங்க குடும்பம் எல்லாம் செல்வ சிறப்பான நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா ஓஹோன்னு இருக்கணும்னு அண்ணாமலை மனசார வேண்டிக்கிறோம். ஓம் நம சாமி, உங்க குடும்பம் நல்லா சந்தோஷமா இருக்கணும். ஓம் நம. யூடியூப் பார்த்துக்கோங்க. ஓம் நம சாமி, செல்வ சிறப்போட நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா ஓஹோன்னு இருக்கு. ஆ ஆ ஆ, போதும். மோர் மோர் மோர்.
நம சிவாய்.
நம சிவாய. நல்லா இருக்காண்ணே? சாப்பிடுங்கண்ணே. சாமி சாப்பிட்றீங்களா?
போதும் போதும் போதும். இன்னும் கொஞ்சம் குழம்பு பண்ணு. காரக்குழம்பு தானே.
நம சிவாய.
இதில் கொஞ்சம் சோறு போட்டு கொஞ்சம் சாம்பார் ஊத்தி கொடு.
நம சிவாய. சாப்பிடுங்க.
சாம்பார் போதும் ஐயா.
சிவாய.
அப்புறம் ஐயோ, சூடாக சோறு.
வேலை செய்கிறவங்களுக்குலாம் வரும்போது. நம சிவாய. மோர் வேணுமா? பாத்திரம் எடுத்துட்டு வா.
கொஞ்சம் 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 போதும். போதும் போதும்.
மோர் சாப்பிடுங்க. யாரு?
போதும் போதும். அப்புறம்
சாப்பிடு. தாத்தா பொறுமையா பார்த்து வா, ஆட்டோ வருது பாரு. ஆ வா வா வா.
பார்த்துங்களா? சாப்பிட்டீங்களா? சாமி? இருக்கு, ரசம் இருக்கு சாமி.
மோர் இருக்கு, காரக்குழம்பு. காரக்குழம்பு.
ஐயா, இன்றைய உணவு மணிகண்டன்றவர் கொடுக்குறாரு. உணவு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம சிவாய், நம சிவாய். ரசமா? நம சிவாய். சாப்பிடுங்க.
குஞ்சி.
நான் குளத்துக்கு போயிட்டு வந்தீங்களா? குளிச்சுட்டு வந்தீங்களா?
ம் ம்.
இந்தாங்க. சிவாயனம். சாப்பிடுங்க.
சிவாய் நம திருச்சிற்றம்பலம். பாபு டோக்கன் பண்ணாங்க. அதெல்லாம் உள்ள பில்டிங்ல யாருமே இல்லை.
சரி, ஓகே ஓகே ஓகே.
எழுப்பிட்டேன்.
இருந்தா சொல்லிடுங்கன்னு சொன்னேன்.
நான் சொல்லிட்டேன்.
யாரையும் மிஸ் பண்ணிட்டு போக கூடாதுல்ல.
நம்ம குரூப் எல்லாம் வாங்கிட்டாங்க. நானே கணக்கு பண்ணேன். கடை காலி பண்ணாங்க. தட்டெல்லாம் உள்ள வச்சு போயிட்டேன். பாத்திரம்
நம சிவாய்,
அதை வளர்க்கணும்ல, உள்ள வச்சு பிடிச்சி போயிடுது. ஏன்னா அவங்க பாத்திரம் சேர்த்து வச்சுட்டேன்.
ஒன்றை வச்சு ஒரே ஆடலாம், ஒரு குழந்தைய வச்சு எல்லாமே ஆடலாம்.
நம சிவாய். ஐயா, இன்றைய உணவு மணிகண்டன்றவர் கொடுக்குறாரு. அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லி.
அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் நல்லா நல்லா
எல்லாம் போட்டுருங்க ஐயா.
நம சிவாய். ஐயா, பிளாஸ்டிக்ல கொடுக்கவே கூடாதுங்க ஐயா.
இல்லைண்ணே, நாங்கள் வந்து தட்டில் வச்சுருந்தேன்.
நீ போயிட்டு எடுத்துட்டு வா, நான் வெயிட் பண்றேன்.
இல்லைண்ணே, தட்டை கடையில் போட்டு போயிட்டாங்கண்ணே.
ஐயா கோச்சிக்காதீங்க.
எனக்கு கடை காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருப்பேன் நானே.
நம்ம இது வரைக்கும் யாருக்கும் எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான், கோச்சிக்காதீங்க.
இல்லைண்ணே, என் கடை இல்லை, நீங்கள் நெஞ்சு தட்டு தான் உடனே அதுக்காக சொல்லுவேன் உங்களுக்கு.
நம சிவாய், நம சிவாய்.
அன்னைக்கிட்ட இல்லைண்ணே, கடை போட்டு போயிட்டானே, பாத்திரத்தை உள்ள வச்சு போயிட்டாங்க.
நீங்க எடுத்துட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன். 5 நிமிஷம் கூட வெயிட் பண்றேன். பிளாஸ்டிக்ல கொடுக்கக்கூடாது, அதுல கொடுக்கவே கூடாதுங்க.
இல்லை, தட்டை கொட்டிருந்தேன் ப்ரோ. கடை 2 மணி திறந்துருவாங்க.
அப்புறம் உங்களை பார்த்துட்டு எல்லாம் வருவாங்க ஐயா, தப்பா போயிடும்.
இல்லைண்ணே, நான் மட்டும் எனக்கு வேற யாரும் நான் உங்களுக்கு கேட்குறேங்க.
நாளைக்கு இன்னொருத்தர் ஒன்று.
அது வர மாட்டாங்க. நான் இருக்கும்போது நான் விட மாட்டேன்.
சரி, வெயிட் பண்ணு, கொஞ்ச நேரம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க, இதை வரேன்.
உங்களுக்கு தெரியும்.
போதுமா?
எனக்கு கடையில் வச்சு உள்ள போட்டேண்ணே.
இருங்க இருங்க, கொடுக்கும்போது பேசாதீங்க. அப்புறம் ஏதாவது தப்பா போட்டா அவங்க கோச்சிப்பாங்க. அப்புறம் நம சிவாய்.
ஆமாம்.
வாங்க தாத்தா, என்ன வேணும்? நீங்க கொஞ்சம் உட்காருங்க, நீங்க கொஞ்சம் உட்காருங்க, உட்காருங்க ஐயா.
எனக்கு இன்னைக்கு பிளேட்டில் கொடுக்குற சாப்பாடு தட்டு கழுவுல பரவாயில்ல கொடுங்க.
பிளேட்டு ஒன்று தான் இருக்கு, அது ரசம் சிந்தி இருக்கு.
இது இருக்கு, நம்ம கொஞ்சம் கொடுங்க.
இதில் வட்டு வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி உங்ககிட்ட பார்க்க முடியல.
உங்களை தான் பார்க்க முடியல, நீங்கள் தான் உங்களை தான் சாமி பார்க்க முடியல. இந்தாங்க, இன்னைக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. பிளேட்டில் கொடுக்கும், அது பிளாஸ்டிக் கவர் தான்.
ஓகே, நம்ம ரசம் மட்டும் வாங்கிக்கிறேண்ணே.
நம்ம கவரே இல்லாத தான் பண்ணணும். கிரிவல பாதையில் அன்னதானன்றோம். அப்புறம் ஒருத்தருக்காக மாற்றணும், அப்புறம் எல்லாருக்காக தான் மாற்றணும்.
அண்ணா ரசம்.
யாரும் வந்து நமக்கு வந்து ஸ்பெஷலும் கிடையாது, யாரும் இதுவும் கிடையாது.
ஓகே ரசண்ணே.
500 பேர்னா 500 பேரும் நமக்கு ஒரே மாதிரி தான்.
இல்லை ரசண்ணே. அது ஓகே, நன்றி தான்.
இன்னைக்கு உனக்கு கொடுத்துட்டுன்னு வச்சுக்கேன், நாளைக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ ஓகே ஓகே போகலாம்.
நேற்று அவருக்கு மட்டும் கொடுத்தீங்க, எனக்கு கொடுக்கல, அப்போ நான் என்ன இதுவான்றாங்க.
ஓகேண்ணே.
அது மற்றவங்கக்கிட்ட மனசு கெட்டு போயிடும். அப்புறம் நம்மளை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
குழம்பு.
நம சிவாய. முறை தயிர் குழம்பா? ஏன்னா எப்பயுமே தயிர் கேட்பீங்களே, அதனால கேட்டேன்.
அரை குழம்பு தானே?
ஆமாம் ஆமாம். நம சிவாய.
வரும் வரும்.
என்ன ஊத்த?
இந்த இது குழம்பு. ஆ போகிறேன்.
இந்தாங்க இந்தாங்க ஐயா, அப்பளம் இந்தாங்க. நம சிவாய.
கொஞ்சம் மோர் ஊற்றணும்.
என்ன வேணும்? குருநாதரா? பின்னாடி வந்தால் தெரிய மாட்டேங்குது. பின்னாடி யார் வராங்கன்னு,
அவர் வாங்கலான்னு பார்த்தேன், அவர் வாங்கும்போது நானும் வாங்கிக்கலாம் போதும்.
பின்னாடி யார் வராங்கன்னு பார்க்குற அளவுக்கு அவ்வளோ ஞானமானா நானு. என்ன சாமி? நான் ஊத்துங்க ஐயா.
ஏ ஒன்று தானே தட்டு.
இந்தாங்க.
அவ்வளோ
மோர்.
என்ன வேணும்? என்ன ஐயா வேணும்?
அண்ணே கொஞ்சம் சாதம் வச்சு பிறகு கொஞ்சம் குழம்பு வச்சு அவ்வளோதானே போதும்.
அதுக்கு மேலே சாதம் வச்சா கீழே போவோம் ஐயா.
ஆமாண்ணே, அதுக்கு முன்னாடி அவங்க முன்னாடி கேட்க முடியல, அவனை கோவப்பட்டுருவீங்களா? ஆ நன்றி தான்.
கோவம்லாம் பட மாட்டேன் ஐயா. நான் ஏன் கோவப்படுறேன்?
இல்லைண்ணே ஒரு பேசி டக்குன்னு கடைக்கு ஊற்றுங்க.
அதாவது நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும், புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு மாதிரி பண்ணிட்டு இன்னொருத்தருக்கு இன்னொரு நாளைக்கு ஒரு மாதிரி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் என்னை கோச்சிக்கோங்க.
ஆமாண்ணே ஓகேண்ணே. வரேண்ணே.
அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். தட்டு வாங்கின்னு வர.
பிளேட் ஒன்று, பிளேட் கிடையாது.
ஆமாம் ஆமாம், வாங்க ஐயா.
கொஞ்சம் அவ்வளோ குறைச்சிருங்க ஐயா, இவ்வளோ வேண்டாம்.
இருக்கட்டுப்பா, வாங்கிக்கோங்க. இன்றைய உணவு மணிகண்டன்றவர் கொடுக்குறாருங்க ஐயா. அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் போதும் போதும், குழம்பு கொடுங்க.
அப்படியா? போய் தேடி பாத்தியா? சரி சரி சரி, நான் வரும்போது உன்னை பார்த்துட்டு போகிறேன்.
மோர் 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 நிறைய ஊற்றுங்க.
நம சிவாய. சாப்பிடுங்க சாமி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, பார்த்து வாங்க. வண்டி வண்டி வந்து பாருங்க, வண்டி வந்து பாருங்க. கொஞ்சம் வைக்கிட்டா.
இன்னும் கொஞ்சம் வைங்க. போதுங்க. போதுங்க.
நம சிவாய. சாப்பிடுங்க ஐயா. தட்டு எடுத்துட்டு வரணும். சிவாய நம. அம்மா போதுங்கம்மா, பாருங்க. நம சிவாய. இந்தாங்க சாப்பிடுங்க.
நன்றி.
சாப்பிடுவீங்களா?
ரெண்டு வேளைக்கு.
வேற யாரும் கொடுக்க மாட்டீங்களே?
இல்லை இல்லை, நைட்டு சாப்பிடுவோம். ரெண்டு வேளைக்கு சாப்பிடுவோம்.
சரி சரி சரி, நான் வாங்கிட்டு போயிட்டு கடைக்காரங்களுக்கு யாரும் கொடுக்கக்கூடாது.
அதெல்லாம் கிடையாது.
நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிடுங்க. நம சிவாய. இந்தாங்க.
கொஞ்சம் காய்ங்க நல்லா போடுங்க. காய்ங்க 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 இல்லையா?
காரக்குழம்புங்க ஐயா, மொச்சக்காய் தான் வரும். ஆமாம், மொச்சக்காய் கத்திரிக்காய் தான் இருக்கும்.
காரக்குழம்பா? ரசம் இருக்கு வேணா இப்போ ரசம் மோர்.
ரசம் ஊற்றிட்டுங்களா?
ரசம் போதும். சாம்பாரா?
ரசம் ரசம்.
கொஞ்சம் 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 காரக்குழம்பா கொஞ்சம் விடு. ஒரு குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
நல்லா கலக்க வச்சாங்க.
காய் கொஞ்சம் போடு.
ஐயா, இன்றைய உணவு மணிகண்டன்றவர் கொடுக்குறாரு.
ஆ சரி சாமி.
அவர் நல்லா இருக்குன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம சிவாய.
இல்லை கொடுங்க.
எல்லாம் உட்காந்துட்டே இருக்கீங்க, அப்புறம் வண்டிகிட்ட போயிட்ட பிறகு திருப்பி வரீங்க.
எப்போ அது கிளம்புங்க ஐயா.
வந்தா டக்கு டக்குன்னு வாங்கினா தானே ஐயா.
இல்லை கொடுங்க. இன்னும் தோணுங்க ஐயா, கொடுங்க ஐயா. சாப்பிடுங்க ரெண்டு பேரும். நானும் எங்கள் தம்பி என் தம்பி ஒருத்தன் நான் சாப்பிடுங்க.
யாரு ஏதோ
சாப்பாடு கொடுங்க.
ஐயா, சாமியாருங்களுக்கு மட்டும்தான். நீங்க 10 பேர் இருக்காங்க, 15 பேர் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் தர முடியாது.
ஆமாம் தான், நான் என் தம்பி நான்.
சரிங்களா? எந்த ஊர் நீங்க?
தான்.
ஆமாம் ஆமாம், சாப்பிடு. எங்க அவரு உங்க தம்பி அவரு? தாத்தா தாங்க பாட்டி. சிவாய நம. காரக்குழம்பு பாட்டி, மொச்ச காரக்குழம்பு. ஆ புரியல இல்லை பாட்டி, ரசம் இருக்கு. பாட்டி சுடுது, அப்படியே வச்சிடுறேன். சுட்டுக்கு போறீங்க, அதனால சொல்லிடுறேன். ரசம் தான் ரொம்ப சூடா இருக்கு. வாங்க பாட்டி, அப்பளம். இந்தாங்க. அப்படியே உட்காந்து ஓரமாக சாப்பிட்டு குப்பை தொட்டில் போட்டுருங்கண்ணா. பிளேட்டை குப்பை தொட்டில் போட்டு. வாங்க. தாத்தா அவசரப்பட்டு வராதீங்க, பொறுமையா வாங்க. என்ன அவசரம்? நான் நின்று தானே கொடுத்துட்டு போறேன்.
போதும் சாமி, போதும் போதும் போதும்.
ரோடு ஸ்ட்ரெயிட் ரோடு, இடிச்சிருவாங்க டக்குன்னு, எல்லாம் ஸ்பீடா போவாங்க.
ஆமாம் ஆமாம். காரக்குழம்பு போதும் சாமி, போதும் போதும் போதும்.
ஆ ஆமாம் தாத்தா,
என்னத்துக்கு அவ்வளோ குழம்பு
ரசம் இருக்கு, ரசம் கொடுத்துட்டா தயிர் கொடுக்கட்டா?
வேணாம். மோர் எதுவும் வேணாம், போதும், இதுவே போதும் போதும்.
இந்தாங்க அப்பளம்,
அப்பளம் கொடுங்க.
இந்தாங்க.
வரேன் ஐயா.
ஆ சரிங்க தாத்தா. சாப்பிடு.
இறங்கி வாங்க.
சீரா கொடுப்பா, வாங்கிக்க வா வா வா, வர சொல்லு வர சொல்லு, கொடுத்துடலாம், வர சொல்லு.
ம், சாப்பிடு. இந்தா, இந்தா, இந்தா. அப்படியே உட்காந்துக்க, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
வாங்க அண்ணி, கொடுங்க அண்ணி. ரசம் அண்ணா வாங்கி கொஞ்சமா ரசம் இல்லை மாதிரி எதனா சாப்பிடுங்க சார்.
சாப்பிடுங்க.
இலைய கவுத்து போடுற பேர் என்ன ஒரு இப்படி போட.
வெளியே நீட்டு போடு, அவருக்கு நிதானம் தெரியாது.
சரி,
நிதானம் தெரியாதா?
ஆமாம், சூப்பராக கட்டுறாரு.
சூப்பராக கட்டிடுறாரு, ருத்ராட்செல்லாம் போட்டுன்னு அழகாகிறாரு. அது பொறுப்பாக இருக்கும் தெரியாது.
எந்த ஊர் அவரு? கலர் கொட்டாவா? அங்கேருந்து எப்படி வர நடந்தா? ஆ
இல்லை BMW வச்சு
ஆ,
நடந்து வந்தோம்.
அது மட்டும் எப்படி இங்கேருந்து எப்படி 3-4 கிலோமீட்டர் வராதா?
அங்கேருந்து மாட்டு வண்டி வருது, மாட்டு வண்டி
சரி போடுப்பா.
சரி சரி சரி
இல்லை, BMWல வந்து இறங்கிட்டு வர.
மாட்டு வண்டி தலைவர் இருந்து வருது.
சரி சரி தாத்தா,
நீ அவருக்கு மேல இருப்ப போல, நீ என்ன பண்றது?
சாப்பிடுங்க.
கொஞ்சமா போடுங்க, நிறைய போட்டுருங்க தண்ணி. போதும் போதும் போதும்.
பண்ணி பாரு. கொடுக்கும்போது மாட்டேங்குது அம்மா.
சாப்பிடுங்க, உட்காந்து ஓரமாக உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு குப்பை தொட்டில் போட்டுருங்க பாட்டி. பிளேட்லாம் குப்பை தொட்டில் போட்டுருங்க.
ஐயா சாப்பாடு நல்லா இருக்கும். கொஞ்சமாக கொடுத்தா போதும் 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 சாமி, போதும் சாமி. ஓ ஐயா வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க பிள்ளை குட்டியோடு நீடோடி வாழ்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நம சிவாய. போலாமா? எங்க நின்று தலைவா சாப்பிடலாம்?
கொடுத்துருங்க, முதல்ல சாப்பாடு காலி பண்ணலாம். எனக்கு வந்து தங்கத்தாமரை
நீங்கள் உட்காந்துட்டே இருக்கவே சாப்பிட்டேன்னு நினச்சிட்டு போயிட்டேன்.
இல்லை, நான் எடுத்துட்டு இருந்தேன், தேடிட்டு இருந்தேன்.
ஆ அப்படியா? ஓ, போகும்போது உங்களை பார்த்துட்டு தான் போனேன். சரி சாப்பிட்டீங்களோன்னு நினச்சேன். நம சிவாய. இந்தாங்க.
என்னது ரசமா?
ஆமாம் தாத்தா.
பார்த்து வண்டி வருதுப்பா.
போதும். ஆ போதும். சாம்பார் ஆயிடுச்சா?
ஆமாம் ஐயா.
போடு போடு போடு, ரசம் தான் போடு. இன்னும் கொஞ்சம் ரசம் போடு. இன்னும் கொஞ்சம். ஆ
நம சிவாய.
ஓகே. நம்ம
சாப்பிடுங்க.
கடைக்காரர் நீங்கள் சாப்பாடு வாங்கி சாப்பாடு வாங்கினாரு. அப்புறம் நீங்கள் போயிட்டீங்களா?
நீங்கள் எல்லாம் உட்காந்துட்டே இருக்கவே எல்லாம் சாப்பிட்டீங்கன்னு நினச்சிட்டேன் தாத்தா. நான் வந்து நிறுத்தினல்ல, அதான்.
இல்லை சார். இல்லை, நீங்கள் அங்கே நிறுத்துறீங்க, நான் போய் பிளேட் எடுக்க போகிறேன். திரும்பி பார்த்தா ரசம் இருக்கேன்.
அப்படியா? ஒரு 5 நிமிஷம் எல்லாமே உட்காந்துட்டு இருந்தீங்களா? சரி எல்லாம் சாப்பிட்டுக்கிறீங்க, ஏதோ
நீங்கள் அந்த தட்டை கொஞ்சம் கொடுங்க. அவர்
சாப்பாடு வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டேன் நான்.
கடைக்காரருக்கு
அதான் இதில் கொடுக்குவா? எங்கே போயிட்டார் அவரு?
அவர் வந்து அந்த முன்னால் போயிருக்காரு. அப்போ சொன்னார் வந்திருக்காரு சாப்பிடுவாங்க.
சாப்பிடுங்க. இந்தாங்க அப்புறம் இருங்க இருங்க.
சாம்பார் முடிஞ்சிச்சு.
இந்தாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், சாப்பிடுங்க. இல்லையே.
வேணுமா?
அதாவதுமா நம்ம முதல்ல சாமியாருங்களுக்கு கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி பொதுமக்கள் எல்லாருக்கும் கொடுத்து சாப்பாட்டை காலி பண்ணிட்டு தான் போவோம்.
சாமியார் போட்டு
நீங்கள் கொஞ்சம் பொறுத்து வாங்கிக்கணும். மா ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்கம்மா. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க, எல்லாம் பசி டைம்மா. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
நான் தான் பரம்பொருள் பரதேசி பிச்சைக்காரன். இவன் போகிறெல்லாம்
தருவார் தருவார், இருங்க சாமி. சாமி கிட்ட பாரு சாமி, அந்த ஐயாவுக்கு கொடுத்துருங்க. கப்பு கப்பு நீட்டுருங்க ஐயா. குழம்பு தனியாக தர முடியாதுங்க ஐயா, சாதத்தை கூட வாங்கிக்கோங்க. சாதம்லாம் காலி ஆயிடுச்சுன்னா வேணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, லாஸ்ட்டாக வாங்கிக்கோங்க குழம்பு மட்டும்.
கொஞ்சம் போட்டு ரொம்ப அதில் குழம்பு ஐயா, குழம்பு அதில் ஊற்றுறேன். அதில் குழம்பு.